வணக்கம். நாம் வந்து பண்பு பெயர் புணர்ச்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்ற பகுதியில் ஒரு நான்கு எடுத்துக்காட்டுகள் கொடுத்தேன். இப்போ ஒரு மூன்று எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுறது அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பாடம் அப்படின்னு வரும்போது நாம் தொடர்ந்து படிக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா அதில் ஒரு புரிதல் ஏற்படும். அதுக்காக தான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதே. அந்த புரிதல் தொடர்ச்சியாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அது மாதிரி சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு தடவையும் மதிசூடி போய் தமிழ் இலக்கணம் போனீங்கன்னா தான் காட்டும். நான் வந்து மிக எளிமையாக குழந்தைகளுக்கு புரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மிக எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இளங்கலை படிக்கிறவங்க வரைக்குமே இந்த பாடப்பகுதிகள் இருக்கும். அதனால் இதை நீங்கள் புரிந்து வைத்து கொண்டால் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு பெரிய வாய்ப்பு. சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். சிற்றூர் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா சிறுமை கூட்டல் ஊர் அப்படின்னு நம்ம பிரிப்போம். இந்த சிறுமை கூட்டல் ஊரில் ஈறுபோதல் என்ற விதிப்படி மை விகுதி போயிடும். மை விகுதி போய் சிறு கூட்டல் ஊர் அப்படின்னு வரும். இடை உகரம் கெடுதல் என்ற விதிப்படி இந்த ருகர இந்த ரூங்கிற எழுத்துல இருக்கக்கூடிய ஊ போயிடும். அந்த இடை உகரம் போன பிறகு என்ன ஆகும்னா இட் அப்படிங்கிற எழுத்து மட்டும் நிற்கும். தன்னொற்று இரட்டல் என்ற விதிப்படி சி it it கூட்டல் ஊர் அப்படின்னு வந்து சிற்றூர் என்று ஆகும். அடுத்தது சேதாம்பல். ஆம்பல்னா அல்லிப்பூன்னு அர்த்தம். சேதாம்பல் என்றால் சிவந்த செழுமையான அல்லிப்பூ அப்படிங்கிற பொருள் தான் சேதாம்பல் அப்படின்னு சொல்றது. ஈறு போதல் என்ற விதி, இந்த சேதாம்பலை எப்படி பிரிப்போம்னா செம்மை கூட்டல் ஆம்பல் அப்படின்னு பிரிப்போம். ஈறு போதல் என்ற விதிப்படி இந்த மை விகுதி போய் செம் கூட்டல் ஆம்பல் அப்படின்னு வரும். ஆதி நீடல் என்ற விதிப்படி இந்த சே அப்படிங்கிறது சே என்று நீண்டு சேம் கூட்டல் ஆம்பல் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் மெய் திரிதல் அப்படிங்கிற விதிப்படி இந்த மகர ஒற்று தகர ஒற்றாக மாறும். இம் அப்படிங்கிற இந்த மகர ஒற்று தகர ஒற்றாக மாறி சேதாம்பல் அப்படின்று புணரும். அடுத்தது கருங்குதிரை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா கருமை கூட்டல் குதிரை அப்படின்னு பிரிப்போம். ஈறு போதல் என்ற விதிப்படி கருமையில இருக்கக்கூடிய மை விகுதி போயிடும், கரு கூட்டல் குதிரை அப்படின்னு வரும். இனமிகல் என்ற விதிப்படி இந்த க அந்த கூ இருக்கு பார்த்தீங்களா, கூவோட இணை எழுத்து ங. இணை எழுத்துக்கள் எப்பவுமே என்ன பார்த்தீங்கன்னா வல்லினத்துக்கு இணை எழுத்து மெல்லினம்தான். க வந்தால் ங வரும், ச வந்தால் ஞ வரும், ட வந்தால் ந வரும். அதே மாதிரி த வந்தால் என்ன வரும், ந. ப வந்தால் ம.
ட்ர, இந்த நம்ம ட்ரா பக்கத்தில் எழுதுகிறோமே இந்த ந, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? சின்ன ந அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு சுழி நன்னு சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது, அது ட்ரா ந அப்படின்னு சொல்லணும். அந்த இடத்துல வரும்போது அந்த எழுத்துக்கள் வரும். இதுக்கு பேர் தான் இணை எழுத்து அப்படின்னு பேர். உயிரெழுத்தில் கூட இணை எழுத்துக்கள்லாம் இருக்குது. ஆவுக்கு இணை எழுத்து அ, ஈக்கு இணை எழுத்து இ, ஊக்கு இணை எழுத்து உ, ஏக்கு இணை எழுத்து ஏ, ஐக்கு இணை எழுத்து என்ன தெரியுங்களா? ஈ, ஐ, ஈன்னு வருது பாருங்க, ஈ. ஓவுக்கு இணை எழுத்து ஓ, அவ்வுக்கு இணை எழுத்து என்ன? உ. சரிங்களா? இதுதான் இணை எழுத்து. அதுதான் இனமிகள் இணையவும் அப்படின்னு சொல்கிறது. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு ப நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து இந்த இலக்கண வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பகுதி கிடைக்கலாம். கிடைக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் குறிப்பிட்டீங்க அப்படின்னா அணி இலக்கணமோ யாப்பு இலக்கணமோ எது வேண்டுமானாலும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? நன்றி.